Hello hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் Kerala thamizachi. வாங்க, நம்ம மழை இன்றைக்கி தாங்க கொஞ்சம் ஓஞ்சி இருக்குது. ஒரு வீடியோ போடலான்னு எடுத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டை சுற்றியுள்ள செடி தாங்க இது. பார்க்குறதுக்கு கனகாம்பரம் கலரு, கனகாம்பரம் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆனால் இதோட காய் வந்து நம்ம நெத்தியில் உடச்சிக்குவோம். ரோடு சைடுக்கும் ஸ்கூல் போயிட்டு வரும்போதெல்லாம் நாங்கள் இது காயை உடச்சி நெத்தியில் உடச்சிக்குவோம். அவ்வளோ நல்லா பட்டுன்னு பட்டாசு மாதிரி சவுண்டு வரும், பட்டாசு காயின்னு சொல்லுவோம். அந்த செடி தாங்க இது. அந்த செடினா அந்த செடியில் அதே மாதிரி இது வேறு செடி, அது வயலட்டாக இருக்கும், இது வந்து கனகாம்பரம் கலரு நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம வீட்டு ரோஸ் செடி தாங்க. டபுள் கலர் ரோஸ், அதாவது அடிபாகம் ஒயிட்டாகவும் மேல்பாகம் ரெட் கலரு. 10 நாள் ஆனால் கூட செடியிலேருந்து வாடாது, அவ்வளோ அழகாக அப்படியே நிற்குங்க. இது நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து மொட்டு வந்தாலே கொத்து கொத்தாக வரும், நல்லாயிருக்கும் இது. அடுத்து வந்து இதுலேயே இன்னொரு ரோஸ் செடி வச்சுருக்கேங்க. பெங்களூர் ரோஸ்னு சொல்லுவாங்க, பெரிய ரோஸ் தான். இதுவும் double colour, red yellow. First வரும்போது ரெட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு டபுள் கலரு சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பூ அழகாக விரிஞ்சிருக்குது. நம்ம மழை காலம் இருந்தாலும் இங்கே வந்து அதிகமாக வந்து மொட்டு பூவெலாம் வராதுங்க. நான் வந்து அதனால தாங்க வீட்டு சைடில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கட்டை மேலே வச்சுருந்ததுங்க, அதனால் சைடில் வச்சிருந்தனால இப்போ பூ வருது. அடுத்து வந்து இது ஒரு வயலட் கலரு பூ, ரோஸ் கலர் லைட்டாக நல்ல பூ வரும். இதுவும் கொத்து கொத்தாக வருங்க. அதிகமாக பூ வரதுக்கு என்ன செய்யலைன்னா, இந்த செடிங்களுக்கு வந்துட்டு அதிகமாக நம்ம மொட்டை ஓடு இல்லைங்களா, மொட்டை ஓடு, டீ தூள், இந்த சாம்பல், நம்ம அடுப்பு சாம்பல் இருக்கு இல்லையா, இந்தவே மூணுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லாவே பூ வைக்கும், நல்லாயிருக்குங்க. அடுத்து வந்து ஜாதி மல்லி செடி தாங்க இது. நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தது. சொல்ல போனால் இங்கே இருக்கிற செடிங்க எல்லாமே முக்கால்வாசி நம்ம ஊர் செடி தாங்க. நம்ம தாய் நாட்டை மறக்காத மாதிரி அங்கே இருக்கிற செடியெல்லாம் நான் ஊருக்கு போகும்போது கொண்டு வந்துடுவேன். இந்த செடியெல்லாம் இங்கே இல்லைங்க, நம்ம ஊரில் தான். ஜாதி முல்லை, இது வந்து முல்லை. இப்போ வந்து அதிகமாக மழை பெய்யறதுனால வெளியே இருக்கிறதுனால செடி வந்து துளிர் வந்து லேசாக தான் போடுது. இப்போ பூவெல்லாம் எங்கேயும் முடிஞ்சிருச்சுங்க, அதிகமாக மழை இருக்கிறதுனால. கனகாம்பரம் செடி, இது நேந்திரவாழை. இங்கத்தே நேந்திரவாழைங்க. நேந்திரவாழைனா பிடிக்கும். நம்ம வீட்டானே தான் ஃபஸ்ட்டு முதல் முறையாக ஒரு நேந்திரவாழை செடி வச்சுருக்கேன். அது நம்ம ஊர் கனகாம்பரம் செடி. அடுத்து இது மிளகு செடி தாங்க. இது வீட்டுக்கு ஒரு செடின்ற மாதிரி நமக்கு தேவையானது. வீட்டு இந்த சும்மா காலி இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நம்ம மிளகு செடி, பச்சை மிளகு செடி நட்டு வச்சிங்கன்னா நல்லாவே நமக்கு காய் தேவைக்கிற அளவுக்கு நம்ம ஓடி பறிச்சுக்கலாம். கடைக்கு தான் போகணுன்றது இல்லை. இது பக்கத்து வீட்டில் நம்ம கறிவேப்பிலை மரம் உடச்சிட்டு இருந்துச்சுங்க. அதுதான் கொண்டாந்து நம்ம கறிவேப்பிலை பொடி பொடிக்கலான்ட்டு கொண்டாந்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ட்ரையாக அடுப்பில் வறுத்துட்டே கூட பொடிச்சிக்கலாம். நேற்ற மாதிரி பொடிச்சும் வச்சுருக்கேன் நான், நம்ம ஊரில் கொண்டு வந்து. அடுத்து இதாங்க தவசிக்கீரை. இந்த தவசிக்கீரை வந்து ரொம்ப நல்லது உடலுக்கு, நல்ல வலு சக்தி கொடுக்கறதுக்கு அதிகம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து காயோ விதை தாங்க இது. இது ஒரு டைம் நமக்கு விதை போட்டு இந்த மாதிரி செடி வந்துருச்சுனாவே இது வந்து செடியெல்லாம் போகாது, அப்படியே இருக்கும். நம்ம தேவைன்னா அப்பப்போ அந்த குண துளிரை உடச்சி நம்ம பொரியல் வச்சுக்கலாம். இது பொரியலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் ஏதோ கையில் இருந்தால் கொஞ்சம் மஞ்சளை நட்டு வச்சுக்கிறேன், நமக்கு தேவையான அளவுக்கு சைடில் இருக்கும். இது இங்கே வந்து காட்டு செடியாக இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் வந்து இது வந்து நர்சரியெல்லாம் வச்சுருக்குறாங்க விற்கிற மாதிரி. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து காட்டு செடி பறித்து போட்டுருவாங்க.
அடுத்து இதாங்க வாட்டர் ஆப்பிள், ரெட் கலரு, ரொம்ப ரோஸ் கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு அழகாக. ஆனால் சீக்கிரமாகவே வந்து புழு விழுந்துடும் இந்த காயில். ரொம்ப பெருசில், ஒரு மீடியமான சைஸ் தான். லைட்டாக புழு பண்ணிட்டு ஸ்வீட்டாக இருக்கும். இது ஊறுகாலாம் இருக்கிறவங்க போடுவாங்க. அடுத்து துளசி செடி, மருந்து செடின்ற மாதிரி வீட்டை சுற்றி எல்லாமே துளசி செடியை வச்சுருப்பாங்க, நம்ம சாமிக்கு வைக்கிறதுக்கு வேண்டிட்டு. அடுத்து கரும்பு, ஒரு சின்ன ஒரு துண்டு கரும்பு தாங்க பீஸ் கொண்டாந்து போட்டோம். இது வந்து 2 கரும்பு வந்திருக்கு. இப்போ வந்து 10 மாதம் ஆனால் நம்ம கரும்பு என்னாலும் உடைக்கினாலும் அப்படியே வளர்ந்து வருது. நம்ம ஊர் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் இது ஒரு சீத்தா செடி. அடுத்து நம்ம ஊர் ட்ராகன், இது அதாவது ஸ்டார் ஃப்ரூட் செடி. நம்ம ஊர்லேருந்து இதுவும் வாங்கினது தாங்க. போச்சமல்லின்னு சொல்லுவாங்க ஃபேமஸாக. அங்கே வந்து பழச்செடி நிறைய கார்டன் இருக்குது. அங்கேருந்து இது வாங்கிட்டு வந்த செடி தான். இப்போ மழைன்றதுனால தான் எந்த பூவுமே வரல. பூ வந்தால் தான் இது காய் வரும். இது பாருங்கள் செம்பருத்தி செடி, நிறைச்சி பூ இருக்கும் எப்போவுமே. ஆனால் இப்போ இந்த மழை இருக்கிறதுனால எந்த பூவுமே இல்லைங்க. இந்த தலையரைச்சி தான் நம்ம முடிக்கு ஷாம்பு யூஸ் பண்ணிக்குவோம் நாங்கள்லாம். அடுத்து வெற்றிலை செடி தாங்க தேவையானது. நமக்கு மருந்துக்கும் உதவும், நம்ம வீட்டில் சாமி கும்பிடும் போதும், அதாவது முருகருக்கு 6 வெற்றிலை மாதிரி போடும்போது தெய்வத்துக்கும் நம்ம வெற்றிலை நம்ம செடி யூஸ் ஆகுது. அடுத்து என்னென்னா செடி, ரோஸ் செடி, இது வாடாமல்லி செடிங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இது வந்து சொன்னாங்க வாடாமல்லி பூ சாமிக்கு வைக்கக்கூடாதுன்னு. அது என்னன்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதனால தான் நான் பூ பறிக்கவே இல்லை, செடிங்க அப்படியே இருக்குது. ரோஸு அந்த மாதிரிலாம் அறுத்துக்குவோம். வாங்க பாரிஜாத பூ, இதுக்கு முன்னாடி கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேங்க. இது பாரிஜாத பூ வந்து மொட்டு வருங்க. அப்போ நிறைய வந்து மொட்டு வருது, அரும்பு இருக்குது. ஆனால் ஒரு பூ கூட பூக்க மாட்டேங்குது. அது என்னென்னு தான் தெரியலிங்க. அடுத்து போகன் வில்லா, இது வந்து கொடியே ஓடாது, சின்ன சின்ன செடி, ஆனால் பூ வந்து நிறைச்சிருக்கும். இது சீசனும் இல்லைங்க. அதான் அந்த மழைன்றதுனால நமக்கு பூவே கம்மி. இதுவும் நிறைஞ்ச பூ இருக்கும், ஆனால் இதுவும் மழைன்றதுனால இதுலேயும் இப்போ பூ இல்லாதாங்க இருக்குது நிறையவே. அதாவது ஆனால் அல்லி செடி மட்டும் எப்போவுமே ஒவ்வொரு பூ தினம் வந்துருங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். வீட்டுக்கு முன்னே நம்ம குளத்து சைடு. இது ஹைப்ரேட்ன்றதுனால இது மாதிரி சின்னதாக வைக்கும். நாட்டு லில்லின்னா நீட்டாக கொடி ஓடுங்க, அது பூவும் பெருசாக இருக்கும், கொடியும் இலையும் ரொம்ப பெரு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம குளத்துல போடலாம். இதெல்லாம் குளத்துல போட்டால் வராதுன்னு தொட்டிலே வச்சுருக்கோம். நிறைய செடிகள் இருக்குது, ஆனால் பூவெலாம் கம்மி தாங்க. அடுத்து இதாங்க, இது ஒரு கல்வாழை எல்லோ கலரு நிறைய நம்ம வந்து வந்துடுச்சு. இது வந்து எல்லாம் கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக வச்சுருக்கோம். அது கிழங்குன்றதுனால நிறையவே அங்கே இங்கே ஓடி ஓடி வருதுங்க. அடுத்து ட்ராகன் ஃப்ரூட் செடி தாங்க. இதுவும் நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். ரெட் கலருங்க. எங்கள் சொந்தக்கார வீட்டிலேருந்து கொண்டு வந்து அவங்க வீட்டிலலாம் பூ வச்சிருச்சாங்க. எங்கள் வீட்டிலனா அதுக்கு வந்து 2 வருஷம் ஆகணுமா. இப்போ வந்து கொண்டு வந்து ஒரு 6 மாதம் தான் ஆகுது. அதான் வெட்டி விட்டுருக்கோம். அடுத்து இது சம்பைங் பூ தெரியுங்களாங்க? தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இதை பார்த்துக்காங்க. இதாங்க சம்பைங் பூ. அதுவும் அங்கேருந்து கொண்டு வந்த கிழங்கு, கொட்டியூர் உல்சம்னு சொல்லுவாங்க. வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்த கிழங்கு தாங்க இது. இப்போ நல்ல 2 வருஷம் ஆகுது இது வாங்கிட்டு வந்து, 1.5 வருஷம் ஆகுது.
பூ வந்திருக்குது. பூ என்ன பூ வச்சாலும் இங்கே வந்து அதிகம் இந்த புழுக்கள் பூச்சிகள் அதிகமாக இருக்கிறதுனால மழை காலத்துனால அதையும் கடிச்சு விட்டுருதுங்க. கண்டிப்பாக மலர்ந்தால் ஒரு வீடியோ எடுத்து போடுவேன், ஷார்ட்ஸாக போடுவேன். ஒரே செம்பருத்தி பூ தாங்க. 3-4 செடி வச்சுருக்கேன், அதில் ஒரே பூ தாங்க. காற்றடிச்சு அதான் கவுந்துருச்சு, தலை குனிய நிமிராத செடி மாதிரி குனிஞ்சே இருக்குது. இதில் தாங்க ஒரு பூ பூத்துருக்குது. அடுத்து நம்ம வீட்டு மிளகு செடிங்க. இந்த வருஷம் மிளகே இல்லைங்க. இதுக்கு முன்னே வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ வரைக்கும் பறிக்குவேன். ஆனால் இந்த வருஷம் பார்த்தா 100 கிராம் கூட கிடைக்காது இந்த செடியில். ஏன்னு சொன்னால் நம்ம பூ வர அந்த தண்டு வர சமயத்தில் தான் நமக்கு மழை சீசன் தொடங்கிடுச்சு. மார்ச்லேயே இங்கே தொடங்கிடுச்சு. மே மாதம் தாங்க இது பூ வர்றது. இந்த வருஷம் 100 கிராம் கூட கிடைக்காது, அவ்வளோ வந்து மோசமாக போயிடுச்சு. அடுத்து கேவரும் கம்பும் தாங்க உணர்த்தி வச்சுருக்கிறோம். நமக்கு இவ்வளோ நாள் மழை பெஞ்சு 3 மாதமாக, அதாவது கேவருக்கு உணர்த்தாதான் இருக்கேன். நம்ம ஊர்லேருந்து பொடி கொண்டு வந்தேன், அதுதாங்க இத்தனை நாள் குழந்தைங்களுக்கு எள்ளுருண்டை செஞ்சு கொடுத்தேன். ராகி லட்டும் களியும் வச்சுருந்தோம். இப்போ வந்து அது ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சமாக இன்றைக்கி தான் வெயில் திறந்துருக்குது. அதனால் கழுவி போட்டு பக்கமே இது உணர்த்தி நின்றுக்கிறேன். லேசாக தான் தரை காய்ச்சிருக்குது. அதனால் பாய் போட்டிருந்தேன், அது இழுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு வேகம் பாயெல்லாம் எடுத்து தரையிலே போட்டேங்க. அதில் அப்போ தான் கொஞ்சம் தண்ணி வற்றி வந்திருக்கு. மழை மேகமாக இருக்குது, இப்போ தான் மழை வரும் அப்பன்னு இருக்குது. அதனால் பக்கமே இருந்து உணர்த்தி எடுத்து அரைக்க போகிறேன். எங்கள் வீடியோ எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.